வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். அதே போல நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வழமை போலவே ஒரு அருமையான சமையல் காணொலியில உங்களை சந்திக்கின்றோம். இன்றைக்கு என்ன சமையல்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் ஒரு காரசாரமான ஒரு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். என்ன மீன் குழம்பு என்று சொல்லுங்க.
செஞ்சூரம் மீன் வாங்கி இருக்கிறேன்.
வஞ்சரம் வஞ்சரம் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம்.
வஞ்சரம்.
வஞ்சரம் மீன் வந்து இந்தியாவில் வஞ்சரம் என்று வேணும், இலங்கையில் சொல்றது. நாங்கள் பெரும்பாலும் அரக்குழா மீன் என்று சொல்லுவோம்.
ஓ, அரைக்குவா
என்ன, நாங்கள் இப்போ வஞ்சரம் மீன் குழம்பு என்றே சொல்லிக்கொள்வோம். வஞ்சரம் மீன் குழம்பு தான் இன்றைக்கு வைக்க போகிறோம். அதை எப்படி வைக்க போகிறோம்ன்றதை நீங்கள் எங்கள் காணொலி கூட பார்த்துக்கொள்ளலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
போகலாம். நாங்கள் இப்போ மீனை வெட்டி எடுப்போம்.
ம்
எங்கண்ட மீனை பாருங்க, என்ன விலையப்பா அது?
இது விலை பயங்கர விலை.
ஒரு மீன் தொள்ளாயிரம் ரூபா.
ம் தொள்ளாயிரம் ரூபா இந்த மீன்.
ம்,
ஆயிரத்தி இருநூறு சொல்லி ஒரு மாதிரி குறைச்சி தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா. அவ்வளவு நல்ல மீன் தான்.
ம் இது சுவா கூடின மீன் தான்.
சுவா ஓடுனா.
ரைட், இப்போ நாங்கள் வெட்டி கொள்ளுவோம்.
ம், நாங்கள் இப்போ வெட்டுறோம். நாங்கள் இப்போ செட்டியில் வெட்டி போட்டோம்.
ம் இதில் சேதியில் குறைவு என்ன?
ஆ, அப்படியே செட்டியை வெட்டி போட்டு அளவளவு துண்டுகளா வெட்டி எடுக்கலாம். சுகமான வேலை இது. செதிலண்டா தான் நினைக்கணும்.
ம்
இதுதான் மீன் தின்னுக்கவாது.
அப்படி சொல்லுனா மீன் தின்னு கைதோ என்னன்னு தெரியல. டென்னிஸ்
அப்படி
இதில் நிறைய சாதம் வரும்.
சத வேற நல்ல வடிவாக இருக்கு.
ம் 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 நல்ல இறுக்கமான மீன்.
வெட்டி விட வேண்டாம். ம், வா
இன்னும் மெல்லிசா வட்டினா நல்லா இருக்கும். ஆனால் இது கத்தி கொஞ்சம் கூர் காணாது, கூர் காணாது போல.
கத்தி மெல்ல கூராக்கல. ம் ம்
எத்தனை துண்டு வந்திருக்கு பாருங்க. ஒரு மீன்
என்னண்டு?
பன்னெண்டு துண்டு வந்திருக்கு ஒரு மீனில்.
ம், இன்னும் சின்ன நான் வெட்டினா கூட வந்திருக்கு.
இன்னும் சின்ன வட்டினா கூட வந்திருக்கும்.
ஆ, அளவா இருக்குன்னு.
ஆனால் இது எங்களுக்கு நல்ல அளவாக இருக்கு. சரி, இப்போ நீங்கள் கழுவி கொள்ளுங்க.
ம், நாங்கள் இப்போ அந்த சட்டியோட அப்படி சேர்த்துட்டுன்னேக்க மீனில் இருக்கிற எல்லாமே வந்துடும். இந்த கழுவி விட நல்லா வெள்ளை மீனாக கிடக்கும், மணமும் குறைவாயிரும்.
இந்த மணமும் கொஞ்சம் என்ன மாதிரி மீன் குழம்பு வைக்க ரெடி ஆயிட்டியல் போல.
ஓ, இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். vanjaram மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் என்னென்னா கூட்டு கூட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம்.
கூ கூட்டி தானே வைக்க போகிறேன்.
அப்படியே கூட்டி தான் வைக்க போகிறோம். இப்போ மீன் குழம்பு கூட்டி வைக்கிறது எப்படின்றது பார்ப்போம். இல்லை நாங்கள் மற்ற சட்டி கிடக்கிற மீனை இந்த சட்டிக்கு மாற்றுவோம்.
மண் சட்டியா?
குழம்பு வைக்கிற மண் சட்டி.
மண் சட்டி மீன் குழம்பு, அதுவும் vanjaram மீன் குழம்பு.
ம் குழம்பு நாங்கள் முதல் மீன் குழம்புக்கு தேவையான மீன் வெங்காயம், வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம்.
எல்லாத்தையும் போட்டு போட்டு எத்தனை பச்சை மிளகாய் எடுத்துருக்குறீ?
ரெண்டு பச்சை மிளகாய் குழம்புக்கு.
ரெண்டு பச்சை மிளகாய். உள்
அப்படியே உள்ளி
உள்ளி கொஞ்சம் நிறைய வேணும்.
நிறைய போடணும். ஒரு அஞ்சு உள்ளி எடுத்து வெட்டி வச்சிருக்கோம்.
ம்
அப்படியே நாங்கள் கருவேப்பிலை, அதாவது மீன் குழம்பு நாங்கள் தக்காளி எடுத்து வச்சிருக்கோம். அது கடைசியில் கூட மீன் கொதி என்ன மீன் குழம்பு கொதிச்சு வரையக்க போடுவோம்.
கொஞ்சம் குழம்பு கொதிக்க போடணும்.
ஓ, மீன் குழம்புக்கு ரெண்டாம் பாலம் மூன்றாம் பாலம் அளவளவாக புளிஞ்சு எடுத்துறாங்க.
ம்
நிறைய தண்ணி விட்டு புளிஞ்சல அது முதலாம் பாலம் விட போகிறோம்.
முதலாம் பாலம் போடணும்.
கிடக்கட்டும், கொதிச்சு வரைக்கும் அதை விட்டு கொள்ளுவோம்.
அது கறி கொதிச்சு வரைக்கும் போடணும்.
இப்போ ரெண்டாம் மூன்றாம் பால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு புளிஞ்சு எடுத்தது.
ம்
இப்போ நாங்கள் இதுக்கே தூளையும் போட்டு கலக்கி விடுவோம். எங்கள்ட வீட்டு தூள் மீன் குழம்புக்கு அந்த தூள் நிறைய போட்டால் தானுங்க நல்ல காரசாரமாக இருக்கும்.
ம் நல்ல காரசாரமாக வரும். மீன் குழம்புண்டே கொஞ்சம் உரைப்பாக இருக்கும்.
ம் கலக்கி விடுவோம் அப்படியே. இப்போ நாங்கள் புளியையும் சேர்த்து கொள்ளுவோம். தக்காளி பழம் எடுத்த நாங்கள் தானே, அப்போ அதுலேயும் புளி இருக்கு.
ம்
நாங்கள் புளியும் அளவாக விட போகிறோம் மீன் குழம்புக்கு.
ம் தக்காளியும் புளி தானே, அதால் அப்போ அளவாக புளியை விட்டால் தக்காளியோடு சேர்ந்து அவியக்க நல்லா சுவையாக இருக்கும்.
அதுலேயும் புளி இருக்கிற ம் புளியை விட்டால் நல்லா சுவையாக இருக்கும் மீன் குழம்பு.
என்ன
மீன் குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கொள்ளுவோம்.
இவ்வளவும் காணும். இப்போ நாங்கள் பேர்ந்து பார்ப்போம்.
ம்
குழம்பு கொதிச்சு வந்த அப்புறம் பார்த்து கொண்டு வரோம்.
பார்த்து விடலாம் பிறகு தானே.
ம் எல்லாமே சரி எங்களுக்கு. இப்போ கறி வைக்கிறத அடுப்பை மூட்டி தூக்கி வச்சா எங்களுக்கு குழம்பு சரியாக வரும்.
அடுப்பை மூட்டி நீ தூக்கி வச்சா சரியா.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா மூண்டுட்டு நாங்கள் இப்போ கூட்டு சேர்த்தவோ மீன் குழம்புக்கு கூட்டு சேர்த்து அப்படியே வச்சு மூடி வைப்பேன்.
குழம்பை அடுப்பில் ஒரு அடுப்பில் வச்சுக்கலாம்.
நல்லா மீன் அவியட்டமே
ம் அதான் என்ன மாதிரி மீன் குழம்பு நல்லா வருமோ?
நல்ல சுவையாக வரப்போது. வேறுங்க அன்றைக்கு அன்றைக்கு நாங்கள் என்ன குழம்பு வச்சு நாங்கள் கயல் மீன் குழம்பு. முதல் நாங்கள் கொம்புளா மீன் குழம்பு.
கொம்பளா மீன் குழம்பும் வச்சு நாங்கள் இன்றைக்கு.
அதை விட இது நல்ல இன்னும் சூப்பரான மீன், நல்ல சுவையாகவும் இருக்கும்.
ம் எல்லாமே நல்ல சுவை தான். நன்றாய் சாப்பிட்டோம்.
ஆ vanjaram இன்னும் சுவை கூட
இது vanjaram கொஞ்சம் ஸ்பெஷல் கூட. இப்போ நாங்கள் இன்றைக்கு சாப்பிடணும். எனக்கு பசி என்ன அவ்வளோ பசியாக இருக்குது. எப்போ கொதிச்சு எப்படா அவிஞ்சு முடியுமென்ற மாதிரி கிடக்க.
இதுக்கு. அதை வெட்டேக்கே பார்த்துங்க எப்படி அதை துண்டு அதை என்ன.
ம் நல்லா வந்து நல்லா எரியுது. இந்த நல்லா கொதி எலும்பு.
ம் கொதியாலும் நாங்கள் இருக்கோம் அந்த வாப்பம் இருக்கோம்.
ம்
ம் பாருங்க கொதிச்சு வருதுங்க.
ம் இது கொஞ்சம் திரைஞ்சிட்டது.
ம் அதான் கிழக்கு.
மெதுவாக கரண்டியை போடுங்க, மீன் உடைஞ்சிடும்.
இந்த மீன் அப்படி திண்டாட முடியாது.
ம் நல்ல கலராக இருக்குது.
ஓ அளவான தூள் தான்.
ம்
நல்ல வாசம் உப்பே வருதுங்க. இனி முதலாம் பாலெல்லாம் கூட
ம் இந்த
இப்ப கொதிச்சு வரட்டு நாங்கள் தக்காளியை போடுறோமே.
கூட்டு சேர்த்து வைக்கிற கறி உண்மையில நல்ல டேஸ்டாக இருக்குமே.
எல்லாமே சேர்ந்து அவியுதெல்லாம்.
ம் சில மீன் பெருசாக இருக்கும், துண்டு பார்க்க ஆசையாக இருக்கும். பட்டி போட்டு சமைச்சா அந்த பச்சை தண்ணி மாதிரி இருக்குமே. ஆனால்
தன்னா பச்சை தண்ணி எல்லாம் இந்த தெருவில் தன்னா
சில மீன் பெருசாக பெரிய மீனாக இருக்கும், ஆனால் அதுக்கு மதிப்பு கிடையாது.
மதிப்பு இருக்கா,
ஆனால் இந்த மீன் நல்லா பெருசாகவும் வரும். இது சாப்பிட்டாலும் அவ்வளவும் சுவையும் கூட.
சுவையும் கூட. ம்
ஆனால் தெரியலை. இப்போ சில பேர் சொல்லிடுறோம் vanjaram மரக்குழாவை பொண்டுண்டு.
ம் ஒவ்வொரு இடத்துல வேறு மாதிரி சொல்றேன்,
ஆனால் வந்து சில பேர் சொல் அரக்குலா வேறு வஞ்சிரா வேறு என்று நீங்கள் பார்க்குற நீங்களாம் கமெண்ட்ல சொல்லுங்க, வஞ்சிரம் மீனும் அரக்குலாவும் ஒன்றோ இல்லையோ என்ன.
வேற வேறையா தானுங்க இருக்கும். ஒரே அந்த முகம் ஒரே மாதிரி இருந்தாலும் அது இந்த உடம்பு உடம்புல இருக்க இதுகள் வித்தியாசமா இருக்கும் சில.
ஆனால் ஆனால் ரெண்டும் பார்வைக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது.
உம்
நான் ரெண்டு மட்டும் சொல்றேன். நான் உண்மையில வஞ்ச வஞ்சிரம் தான் அரக்குலாவும் எனக்கு தெரியும்.
ரெண்டும் ஒன்று தான்
ம்
இல்ல, ரெண்டு பேரும் வேறதான்
சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும் போல.
இருக்கும். நாங்க இப்ப தக்காளியை போட்டுக்கொள்வோம்.
இன்னைக்கு நல்லா கொதிச்சு வந்துட்டு தானே
ம் நாங்க வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை இப்ப போட்டுக்கொள்ளுவோம் குழம்புக்கு. மீன் குழம்புக்கு முக்கியமான தக்காளி. எவ்வளோ விலையா இருந்தாலும் ஒன்று இருந்தாலும் குழம்புக்கு போட வேணும்.
தக்காளியோ. ம் தக்காளி அந்த புளிப்பு சுவையும் அதில் உள்ள டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில்.
ம் மீன் குழம்பு அப்படி
மீன் குழம்புக்கு அந்த மாதிரி இருக்கு.
இப்படியே கொஞ்சத்துக்கு கொதிச்சு அவியட்டும் தக்காளி போட்டா. இப்ப பாருங்க, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கொண்டு சேர்ந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டு நாங்கள் இதே நேரத்துல முதலாம் பாலை விட்டு கொள்ளுவோம். நல்லா தட்டிச்சப்பா அப்படியே நாங்கள் சேர்த்து கலக்கி விடுவோம்.
வாவ், கலரும் பார்க்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
கறி அவிஞ்சிட்டுன்னு ஒரு வாசம்.
மீன் குழம்பண்டா ஒரு வாசம் மூக்கு அப்படியே தூக்கும். எங்க இருந்தாலும் மீன் குழம்பு வாசம் தெரியும்.
ம் அடுத்த வீட்டுக்கு மணக்கோணும் மீன் குழம்பு வச்ச அடுத்த வீட்டை வீட்டை தாண்டி மணக்கும்.
மீன் குழம்பு ம் தாண்டி மணக்கும்
எல்லாம் விட்டுட்டிய இனி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம் போல.
எல்லாம். ஓ ம் ம் குழம்புக்கு தேவையானது எல்லாமே போட்டு கொண்டாச்சு.
மூடி வைப்போமே.
நாங்கள் அப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம்.
ம் ம்
மூடி வச்சுட்டு திறந்து பார்ப்போம். இப்படி எங்கண்ட vanjaram மீன் குழம்பு எப்படி இருக்க போகுது.
இந்த அஞ்சு நிமிஷம் ஆயிட்டது போலயா.
ஓ நாங்கள் அதை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கோம்.
நல்ல வாசமண்டா வேறு லெவல் கறி. ம் சரி இருக்கா, திறந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம் பாருங்க எப்படி எங்கண்ட மீன் குழம்பு இருக்கண்டு.
குழம்பு சும்மா கொதி பறக்குதா.
கம கம வாசம் வருது, கம கம வாசம்
பாருங்க எப்படி கொதிக்குது குழம்புன்ட்டு. நல்லா எண்ணெய் படர்ந்து கறி பார்க்கவே ஒரு அழகா இருக்கு. நீ சாப்பிட்டா தான் நான் இந்த சுவை எப்படி இருக்குன்னு தெரிய போகுது.
தெரியும்.
பாருங்க அப்படி சைட்டெல்லாம் எண்ணெய் படர்ந்து இருக்கு,
படர்ந்து இருக்குது. அப்படியே மூடி வச்சு அவிய விட்டானே.
நல்லா இருக்கு பார்க்கவே.
ஆ
ரக்குவியல் என்றவாக என்ன கிளறி காட்டுறியல்.
மீன் குழம்பு மீன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வேற அப்படியே உடையாமே இருக்கு.
ம், நல்லா வந்து
போ எப்படி மீன் குழம்புக்கு முதல் போட்டோம் அப்படியே இருக்கு.
இந்த மீன் லேசில் உடையாத கறிகள்.
ஆ
சரி, நீங்கள் ரக்குங்க, பொறுமை வந்து கொண்டு இருக்கிறேன், சாப்பிடணும்.
ரக்கிக்கொள்ளும், சாப்பிட வேணும். ரக்கிக்கொள்ளுவோம்.
ம்,
அப்படியே மெல்லமா ரக்கி வைப்போம்.
சரி, ரெடி ஆயிட்டுது.
ம்
வஞ்சரம் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு ரசித்து ருசித்து பார்ப்போம்.
பாப்பா. ம்
என்ன போட்டு தாங்கோ. நல்லா வெள்ளைச்சோறு, வெள்ளை சோற்றுக்கு தான் இந்த கறிகள் நல்லா இருக்குமே. ஆனால் மற்ற சிவப்பு பச்சை அரிசி அதுக்கெல்லாம் தரமாக இருக்கும்.
பச்சை அரிசி நாங்கள் அப்படியே கீரை மண்டைக்கு மதிச்ச மண்டைக்கு எப்போ கீரை.
இந்த உடையாமல் நல்ல மாதிரி வந்திருக்கு.
ம் சுட போது சாப்பிட்டு பாருங்க.
கீரை, பொன்னி அரிசி சோறு, vanjaram மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். மீனை சூப்பர் தொடவே நல்லா உடைஞ்சி வருது. அவ்வளோத்துக்கு நல்லா பஞ்சு போலே அவிஞ்சிருக்கு. நல்லா சூடாக இருக்கு.
ஓ சுட சுட இல்லை கையில துணி கொண்டு தரேன்.
அது அது சாப்பிடு. எங்களுக்கு சுட சுடத்தான் வேணும். ம், சுட சுட கார சரமாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ம் ம்
கீரை, வஞ்சிர மீன் பாருங்க, ஒவ்வொரு துண்டும் அப்படி வந்திருக்கு. உண்மைக்கும் அப்படி அவிஞ்சு ஆஹா, என்ன டேஸ்டாக இருக்கா. குழம்பெல்லாம்
அப்படி மீன் குழம்பு
அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம
புளி
பாருங்க, அப்படியே முறி முறி துண்டாக வருது.
தக்காளி பழம் போட்டது அது அளவா புளியும் விட்டது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
புளி சாப்பிட கொடுத்து வச்சிருக்கோம். இதே போல வஞ்சர மீன் கூட்டி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. ஐயோ சும்மா சுவை அள்ளும். ம் என்ன சுவை, என்ன சுவை. என்ன இன்றைக்கு உங்களோட கைப்பக்குவம் இன்னும் கூட போல இருக்கு. வேற வேற
கைப்பக்குவமும் வருகிற மீனும் நல்ல சுவை, ருசி கூடின மீனும் தானே.
நல்லா இந்த குழம்பு குழம்பை கூட்டி வச்சு அந்த குழம்பு இந்த டேஸ்ட்டும் வாசம் ஐயோ.
எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கு.
ம் ஒவ்வொரு இதுதான் சாப்பிட சாப்பிட அப்படி இருக்கேன்.
அப்படி என்ன பிச்சை கேட்க இந்த அப்படி என்ன சிரியா துண்டு பிரிக்கிற மாதிரி சுரிஞ்சு வருது.
ம் ம் ஒரு சொட்டும் உடையாது என்ன கரி கரியாது கரியாது.
ம் அது அப்படியே இருக்கு, அறியாமே இருக்கு.
இந்த இந்த தக்காளி பழ புளிப்பு சுவையும் புளியை நாங்கள் அளவாத்தானே விட்டு நாங்கள்.
ம் ம் ரெண்டு சேர்ந்து அவிய நல்ல அளவா இருக்கு.
ம் ஆஹா அவ்வளோ சுவை. ஓகே போல இதே போல் இப்படி சூப்பரான vanjaram மீன் குழம்பு செய்து சாப்பிடுங்க.
கூட்டு சேர்த்து வச்சுச்சு சமையங்க
கூட்டி வச்சு செய்து சாப்பிடுங்க.
எல்லாம் சேர்ந்து அவியக்க அப்படி ஒரு சுவையத்தர்
திரும்ப திரும்ப கேப்பியல் vanjaram மீன் குழம்பு தான் வச்சு கிடக்கும், வீட்டை வைக்க வேணும் என்று நிப்பியல். அவ்வளோ சுவையாக இருக்குது. நீங்கள் பொய்க்கு சொல்லல, வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் செய்து சாப்பிட்டு அனுபவிச்சு பார்க்கத்தான் தெரியும். நீங்கள் இதே நாங்கள் இதே நாங்கள் செய்த மாதிரியே நீங்கள் செய்து வச்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லலாம்.
அது இந்த சுவை.
நாங்கள் எப்படி அனுபவித்து சாப்பிட்டு இருக்கிறோம் அந்த சுவையை நீங்களும் அனுபவிக்கலாம். ஓகே உறவுகளே, மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
பாய்.